இருக்க வேண்டும் என்று 1956 முக்கிய நோக்கத்தில் சேர்ந்தார். முக்கிய நோக்கம் கல்வி.
அராஜகம் ஒழிக, அராஜகம் ஒழிக, அராஜகம் ஒழிக, அராஜகம் ஒழிக, அராஜகம் ஒழிக. எங்க ரோட்ல போட்டு அராஜகம் இது. இது வந்து அராஜகம்.
செருப்பு செருப்பு
செருப்பு.
என்னடே சம்பத் போங்க, சம்பத் நாகன் போங்க.
வை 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 வை. வை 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 வை.
ஐயா கேள்வி
ஏந்திருங்க, ஏந்திருங்க சார், ஏந்திருங்க.
உன் வேலை அங்க ஓட.
ஏந்திருங்க, ஏந்திருங்க தலைவர், நீங்க ஏந்திருங்க, ஏந்திருங்க,
என்னடே வா,
ஏந்திருங்க, ஏந்திருங்க.
டைம் முடிவா?
உட்காரு, இங்கே உட்காரு. அப்படியே அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு. இங்க இருந்து தூக்கி போறது ஆர்டர் வாங்கினோம்.
இது அரசு நிறைய பலன் நீ ஒருத்தர் தான் வா. நிறைய நீ பலன் போ.
அண்ணா குண்டு கட்டா இருக்குண்ணா வெளியேற்றம்.
மேயர் பேசுறாங்க, சாவி போட்டு ஒருத்தர் தான் இருக்குது.
ரமேஷ் சார்.
சரி, மேயரு
ஏம்பா பின்னால வாங்கலாம். உனக்கு ஃபுல்லா கிடைக்காதா? உனக்கு ஃபுல்லா கிடைக்குது. வெளியே.
பிரதர் கொஞ்சம் கிட்ட போங்க.
நாட்டின் உயரிய பதவியான குடியரசுத் துணைத் தலைவர் பதவிக்கு
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
சும்மா போன் செல்போன் கிட்ட வச்சுக்கணும்.
பொறுப்பேற்ற திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்கள் தமிழகத்தின் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மங்களபுரத்தில் 1956ஆம் ஆண்டு மே மாதம் 4ஆம் தேதி பிறந்தார்.
முன்ன போட சமத்து உள்ள உள்ள போட. உட்கார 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 உட்கார.
இவருடைய தந்தையார் திரு முத்துசாமி, தாயார் திருமதி ஜானகி ஆவார். வணிக நிர்வாகத்தில் இளங்கலை பட்டப்படிப்பு முடித்துள்ள திரு சி.பி.
சபாநாயகர் நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
ராதாகிருஷ்ணன் அவர்கள் தனது இளம் வயதிலேயே RSS இயக்கத்தின் மீது கொண்டிருந்த பற்றின் காரணமாக தன்னை முழுமையாக அதில் இணைத்துக் கொண்டார்.
இல்லடா இருடா, செல்போன் தான் வைடு வருது, எடுக்கணும். சார் சார் ஏந்திருக்காதீங்க.
1974ஆம் ஆண்டு பாரதிய ஜன சங்கத்தின் மாநில செயற்குழு உறுப்பினரானார். 1900 சீரான சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதில் தீண்டாமை 23ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்ட இவர் தாம் பொறுப்பேற்ற 4 மாதங்களில் அம்மாநிலத்தில் 24 கடந்த 2024ஆம் ஆண்டு தெலுங்கானா மாநில ஆளுநர் மற்றும் புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர் பதவியில் 24ஆம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலத்தின் ஆளுநர் பொறுப்பேற்று பணியாற்றிய அவர்
பின்னாடி போ.
இது போல வந்து இவ்வளோ அராஜகமாக ஒரு நிமிஷத்தில் குண்டு கட்டை தூக்கி வெளியே போகிறதெல்லாம் கிடையாது.
அகில இந்திய குடியரசு துணைத் தலைவர் பதவியில் பொறுப்பேற்று நிறைவேற்றார்.
இது வந்து மக்களுக்கோசரான சபை. இன்னைக்கு புதுச்சேரியில் ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவுது.
11/9/2025 நாட்டின் குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார்.
இந்த சூழ்நிலையில் 10 பேர் செத்து இருக்கிறாங்க.
திரு CP Radhakrishnan அவர் பணி சிறக்க மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு அமைச்சர்கள், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சார்பாகவும் என் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
10 பேர் வந்து விஷ தண்ணி குடிச்சு செத்துருக்காங்க. பலர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காங்க. கிட்னி போகுது. முக்கியமாக தனியார் ஹாஸ்பிட்டலில் பூரா இன்றைக்கி நிரம்பி வழியுது. இன்றைக்கி இதை பற்றி விவாதிக்கணும்னு சொல்கிறோம். அதே போல் கொண்டு வந்திருக்க 5 பில்லு வந்து ஒரு 4 நிமிஷத்தில் விவாதம்லாம் பாஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதை பற்றி விவாதிக்கணும்னு சொல்கிறோம். தொடர்ந்து போன சட்டமன்றத்தில் நீங்கள் சொன்ன எதையுமே வந்து நடைமுறைப்படுத்தலை, அதெல்லாம் பற்றி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேச சொல்லும்போது நம்மளை வந்து உதாசீனப்படுத்தி தொடர்ந்து சபை நடத்தினாங்க.
அரசின் தீர்மானம். பேரவையின் முன் வைக்கப்படும் மேடைகள். மாண்புமிகு முதலமைச்சர்.
சரி, நம்ம வந்து ஜனநாயக முறையில் உட்காந்து நம்ம வந்து கேட்டோம். ஆனால் ஒரு இது வரைக்கும் எந்த சபாநாயகரும் செய்யாத ஒரு விஷயத்த அத்தனை பேரை வந்து குண்டு கட்டா தூக்கி வெளியே போடுங்க, தூக்கி வெளியே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு மட்டும் இல்லை, எங்களை தேர்ந்தெடுத்த மக்களையெல்லாம் அசிங்கப்படுத்துகிற மாதிரி நான் நினைக்கிறேன். இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக விரோதம். இது வந்து பிஜேபி வந்து பொதுவாக வந்து இந்த மாதிரி நிலைப்பாடு எடுக்கும். அவங்க மேலேருந்து கொடுத்துற இன்ஸ்ட்ரக்ஷனில் இதை கடுமையாக இன்றைக்கி நிறைவேற்றிருக்காங்க.
தொடர்ச்சியாக இங்கே உட்காந்துருக்கீங்களே, அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறீங்க?
நாங்கள் இங்கே தான் இருப்போம். எங்களை வந்து சபையை வந்து தொடர்ந்து நடத்தணும். சட்டத்தில் இடம் இருக்குது. இது வந்து அலுவல் ஆய்வுக்குள்ள எடுத்தப்பட்ட முடிவு இல்லை. இவங்களே எடுத்து இவங்களே முடிக்கிறாங்க அந்த சபையை. எங்களுக்கு வந்து புதுச்சேரியுடைய இந்த அத்தியாவசிய விஷயங்களை பேசுறதுக்கு எங்களுக்கு சபையை இன்னும் ஒரு 5 நாளாக நடத்தணும்.
திருமதி தான்மொழி.
புரியுது? ஆமாம், இங்கே உட்காந்துருப்போம். எங்களுக்கு பதில் சொல்லிட்டோம். எங்களுக்கு பேசுறதுக்கு கூட வாய்ப்பு தரல. எங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் நடத்த போகிறோம். சரி, உங்கள் தரப்பில் பேசுங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களை கருத்துக்களை சொல்லியிருப்போம். பேசுறதுக்கே வாய்ப்பு இல்லாத வெளியே போகிறது வந்து மோசமான ஜனநாயக விரோதம்.